ஒரு அறிவாளி சொன்னார், சிவப்பு கலரு துண்டு போட்ட அறிவாளி, கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர் சொன்னார், தகுதி இல்லையா யாருக்கு? அந்த தீர்ப்பை தந்த அந்த நீதிபதிக்கு தகுதியே இல்லைன்னாரு. இல்லை, ஆமாம், இல்லை தான். எப்படி இருக்கும்? இவனுங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தா அவர் நல்லவர், வல்லவர். உண்மையை சத்தியத்தை பார்த்த ஒரு நீதிபதி தகுதி இல்லாதவர் தான். இன்னைக்கு எப்படி இருக்கு? வெக்கமான சூடு சொன்ன இந்துக்கள் இருக்கு, இல்லாமலாம் இல்லை. எல்லாரும் அமைதியாக போயின்னு இருக்காங்க. வேலை போய் நோண்டினா சும்மா இருப்பானா வேலைவ? என்ன பண்ணுவான்? அவன் வேலையை காட்டினான். இன்னைக்கு ஆன்மீகம்ன்றது என்ன? சண்டை போடுறது இல்லை. நம்ம நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லாத்தையும் கடந்து நாலு பேர் நல்லா இருக்கணும். எந்த மதத்துலையும் யாருமே சண்டை போடல. அந்த இடத்துல கூட எந்த இஸ்லாத்து மதத்தை சேர்ந்தவங்க யாருமே அப்ஜெக்ஷன் கொடுக்கல. அந்த ஊரில் இருக்கிறவங்க யாருமே அப்ஜெக்ஷன் கொடுக்கல. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னும் நமக்கு என்ன இருக்குது, இன்னும் வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அமைதியாக இருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுடைய உணர்வுகளையும் நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அவங்க மட்டுமே சண்டை போட்டுன்னுங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? பெருமாள்கிட்டையும் அந்த முருக பெருமான்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். நல்ல புத்தியை கொடுப்பா. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல புத்தி வந்துடும், கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல புத்தியை கொடுக்கணும். அந்த பெருமாளை வேண்டிக்க, அந்த முருக பெருமானை அரோகரா நல்ல புத்தியை கொடுப்பான்னு வேண்டிக்கிறேன் நான். இருபத்தி ஆறு தானே எலெக்ஷன் வருது, அப்போ நல்ல புத்தி எல்லாருக்கும் வரும். வரான் ஒருத்தன், புதுசாக ஒருத்தன். சும்மா.